வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம Super Singer ஷோவில் வந்து நம்ம நாட்டுப்புற கலைகளான மக்கள் இசை பாடல்களை பாடி ரொம்பவே பிரபலமானவங்க தான் Senthil கணேஷும் Rajalakshmi யும். இப்போ நம்ம Senthil ganesh Rajalakshmi க்கு இன்ப அதிர்ச்சி தர்ற மாதிரி அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன கிராமத்தில் கோவில் திருவிழாக்கள் மற்ற விழாக்கள்னு மேடையில் பாடிட்டு இருந்து அதன் பிறகு Super Singer ஷோவில் வந்து கலந்துக்கிட்டு அதில் நிறைய நாட்டுப்புற பாடல்களையும் மக்கள் இசை பாடல்களையும் பாடி தமிழக மக்களோட மனசில் பெரிய இடத்த பிடிச்சவங்க தான் Senthil கணேஷும் Rajalakshmi யும். மேலும் அந்த ஷோவில் Senthil ganesh அவர்கள் டைட்டில் வின்னராகவும் ஆகி தமிழர்களுக்கும் தமிழர்களோட நாட்டுப்புற கலைக்கும் ரொம்ப பெரிய பெருமையை வாங்கி தந்தார். நம்ம Senthil ganesh அவர்கள் சூப்பர் சிங்கரோட டைட்டில் வின்னராக ஆன பிறகு அவருக்கு ரொம்பவும் பிடிச்ச sivakarthikeyan ஓட Seemaraja படத்தில் டி இமானோட இசையில் முதல் முறையாக சினிமா பாடலை பாடுற வாய்ப்பு கிடைச்சது. அதில் சூப்பராக ஒரு ஃபோக் சாங்கை பாடி கலக்கியிருந்தார். அதன் பிறகு Prabhudeva வோட Charlie chaplin two படத்தில் நம்ம Senthil கணேஷும் Rajalakshmi யும் சேர்ந்து அழகான ஒரு டூயிட் பாடலை பாடியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம Senthil ganesh Rajalakshmi அவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் கிடைச்சிருக்கு. நம்ம Kollywood இண்டஸ்ட்ரியில் கலக்கிட்டு இருக்க மாஸ் ஹீரோவான நடிகர் Suriya அவர்களோட படத்தில் பாடுற வாய்ப்பு நம்ம Senthil ganesh Rajalakshmi அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. டைரக்டர் KV Anand ஓட இயக்கத்தில் Harris Jayaraj அவர்களோட இசையில் நம்ம Suriya அவர்கள் நடிப்பில் உருவாயிட்டு இருக்க படம் தான் Suriya thirty seven. இந்த படத்தில் தான் நம்ம Senthil ganesh Rajalakshmi அவர்கள் பாட போகிறாங்க. அது பெரும்பாலும் Suriya அவர்களோட இன்ட்ரோ சாங்கா இருக்குன்ற செய்தி வெளிவந்திருக்கு. நம்ம Kollywood இண்டஸ்ட்ரியில இப்படி ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் மற்றும் ஹீரோவோட படத்துல பாடுற வாய்ப்பு கிடைச்சதுனால நம்ம Senthil ganesh Rajalakshmi யும் மற்றும் அவர்களுடைய ரசிகர்களும் ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. மேலும் நம்ம Senthil ganesh Rajalakshmi க்கு கிடைச்சிருக்க இந்த ரொம்ப பெரிய வாய்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.